வந்து சக்தி சஞ்சனா, யோவா யோகா அகாடமியில் ஸ்டூடெண்ட்டாக இருக்கேன். நாங்கள் எல்லாரும் 78வது சுதந்திர தினத்தை முன்னிட்டு 78,000 மாணவ மாணவிகள் 78 வினாடிகள் தேசிய கொடியை பத்மாசனத்தில் அசைத்து வேர்ல்டு ரெக்கார்ட் படைத்திருக்கோம். இதுக்கு வந்து நாங்கள் ரொம்ப சந்தோஷமா இருக்கோம்.
இது எப்படி ப்ராக்டிஸ் பண்ணீங்க? எவ்வளோ நாள் ப்ராக்டிஸ் ஆச்சு?
நாங்கள் ஒரு 3 நாளாக ப்ராக்டிஸ் பண்ணிட்டு இருக்கோம்.
எந்த மாதிரியான ப்ராக்டிஸ்?
காலையில் ஸ்கூல் ஸ்டூடெண்ட்ஸ்க்கெல்லாம் ஸ்கூல் பிடி டீச்சர்ஸே வந்து ப்ராக்டிஸ் கொடுத்துட்டாங்க. மிச்ச ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாம் வந்து ஜூம் மீட்டிங்கில் வந்துட்டு அட்டன் பண்ணியிருந்தாங்க வேர்ல்டு ரெக்கார்டை. அப்புறம் வேர்ல்டு ரெக்கார்ட்ஸ் யூனியன்ஸ்லேருந்து ரெண்டு ஜட்ஜஸ் வந்திருந்தாங்க. அவங்களும் வந்து ஸ்கூலுக்கு வந்து பார்த்தாங்க. அவங்க அதுக்கு அடுத்து பார்த்து ரெக்கார்டு ஓகே பண்ணிட்டாங்க.
இந்த ரெக்கார்டு ஏன் பண்ணணும்?
நாங்கள் இது இந்தியா சுதந்திர தினத்தை முன்னிட்டு, 78வது சுதந்திர தினத்தை முன்னிட்டு இந்த ரெக்கார்ட் பண்ணியிருக்கோம்.
எப்படி ஃபீல் பண்றீங்க இந்த ரெக்கார்ட் கம்ப்ளீட் பண்ண?
இந்த ரெக்கார்ட் கம்ப்ளீட் பண்ணுறதுக்கு வந்து எல்லாருமே ரொம்ப ஹாப்பியாக ஃபீல் பண்ணுறோம். அப்புறம் நாங்கள் வந்துட்டு ஒரு இந்தியராக ஒரு ரொம்ப ஹாப்பியாக ஃபீல் பண்ணுறோம். யோகாக்கும் வந்துட்டு ஒரு விழிப்புணர்வு கொடுக்குறோம்.
என்னுடைய பேர் சரவணகுமார், யோவா யோகா அகாடமியுடைய ஃபவுண்டர். இந்த ரெக்கார்டு எதுக்கோசரம் பண்ணுறோம் அப்படின்னா, அவேர்னஸ்க்கோசரம் இல்லாமல் நம்ம வந்து இண்டிபெண்டன்ஸ் டேவை மிக சிறப்பாக கொண்டாடணும், மிக சிறப்பாக கொண்டாடணும்னு சொல்லி சில்ட்ரன்ஸுக்கு சின்ன வயசுலேருந்தே நம்ம இண்டிபெண்டன்ஸ் டே பற்றி சொல்லி இந்த மாதிரி வேர்ல்டு ரெக்கார்டு ஈவெண்ட் பண்ணியிருக்கோம். இது வந்து கிட்டத்தட்ட ஒரு 240 ஸ்கூலில் கிட்டத்தட்ட 78,000 பேருக்கு மேலே, கிட்டத்தட்ட 1 லட்சம் பேர்த்துக்கு 78,000த்துக்கு மேலே நாங்கள் ஆல் ஸ்கூல்ஸு, கவர்மெண்ட் ஸ்கூலு, தனியார் ஸ்கூலு, தனியார் பள்ளிகள், யோகா அகாடமி சார்ந்த விஷயம், யோகா இன்ஸ்டியூட்டு, தனியாக இண்டிவிஜுவலாக வீட்டிலிருந்து பண்ணியிருக்காங்க. எல்லாருமே ரொம்ப நல்லா பண்ணியிருக்காங்க. ஜூம் மீட்டிங்கில் வந்து பண்ணியிருக்காங்க. இது மிகப்பெரிய சக்ஸஸ் ஆகிருக்குது. இதுக்கு காரணமே வந்து யோகா சம்மந்தப்பட்ட அத்தனை ஆசிரியர்களும் நம்ம ஸ்கூல் சம்மந்தப்பட்ட கரஸ்பாண்டு சார் ஸ்ரீசக்தி ஸ்கூலில் உடனே கேட்டோன்னே உடனே நல்ல சப்போர்ட் பயங்கரமாக பண்ணியிருக்காங்க. அதே மாதிரி எல்லா ஸ்கூலுமே, தமிழ்நாட்டில் இருக்கிற அத்தனை ஸ்கூலுமே ரொம்ப சப்போர்ட் பண்ணியிருக்காங்க. எல்லாத்துக்கும் நன்றி. Thank you.
ஓகேங்க. காலை வணக்கங்கள். என் பெயர் தீபன், ஸ்ரீ சக்தி குரூப் ஆஃப் இன்ஸ்டிடியூஷன்ஸ் வைஸ் சேர்மன். இன்னைக்கு நம்ம ஸ்ரீ சக்தி இன்டர்நேஷ்னல் ஸ்கூல் கேம்பஸில் இந்த 78th independence day செலிப்ரேஷனை ஒட்டி யோவா யோகா அகாடமியோட சரவணன் சார் அண்ட் அவங்களுடைய ஸ்டூடெண்ட்ஸ் அண்ட் ட்ரெயினர்ஸ் அண்ட் அவங்களுடைய என்டையர் டீமுடைய சப்போர்ட்டோட இங்கே நம்மளுடைய ஸ்கூல் கேம்பஸில் ஒரு வேர்ல்ட் ரெக்கார்ட் கிரியேட் பண்ணியிருக்கோம். வேர்ல்ட் ரெக்கார்ட் யூனியன் அவங்களோட அசோசியேட் பண்ணி பத்மாசனா போஸில் ஒரு 78 செகண்டில் அவங்க நம்மளுடைய இந்திய தேசிய கொடியை வந்து பார்த்தோம்னா எல்லாத்துக்கும் வேவ் பண்ணி ஒரு 78 செகண்ட்ஸ் வந்து பார்த்தோம்னா ஒரு ரெக்கார்ட் பண்ணியிருக்கோம். இந்த ரெக்கார்ட் வந்து பார்த்தோம்னா ஸ்டூடெண்ட்ஸுக்கு யோகா மேலேயும் அதே மாதிரி அவங்களுக்கு மெடிடேஷன் இதே மாதிரியான ஒரு நல்ல பயிற்சிகளுக்கு ஒரு உத்வேகம் கொடுக்கும் அப்படிங்கிற மாதிரி நாங்கள் நினைக்கிறோம். இதுக்கு யோகா அசோசியேஷன் ஆஃப் திருப்பூர் அவங்களுமே எங்களுக்கு ஒரு கை கொடுத்துருக்காங்க. அண்ட் நம்மளுடைய ஸ்கூல் டீச்சர்ஸ் அண்ட் ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாருமே ஒன்று சேர்ந்து நமக்கு ஒரு ஹெல்ப் பண்ணியிருக்காங்க. Thank you.